சீமான் ஏற்கனவே ஒரு இளைஞர்களை பட்டாளத்தை தன்னோட வச்சிருக்கிறார். அவங்க யாரோடையும் இல்லை, அவரோட இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியை மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் வந்து சட்டமன்றத்துக்கு தான் அவங்க அதிகமாக விரும்புவாங்க. நாடாளுமன்றத்துக்கு அவ்வளோவா விரும்புறதுக்கு வாய்ப்பு இல்லை. முப்பது லட்சம் வாக்குகள் அதிகபட்சமாக அவங்க வாங்கினா கூட, மூணாவது பெரிய சக்தியாக அவங்க எமர்ஜ் ஆயிருந்தா கூட, அவங்க வந்து ஒரு இடத்துல கூட ஜெயிக்க முடியல இல்லை, அதான பிரச்சனை. சிறுபான்மை வாக்குகள் முழுமையாக திமுக போகிறத ஒரு பக்கம் அதிமுக பிரிக்கும், இவங்களும் பிரிக்கலாம், இவங்களும் பிரிப்பாங்க, அதுக்கான வாய்ப்பு இருக்குது.
நாம் தமிழர் கட்சி வந்து வாக்குகளை பிரிக்கிறாங்க அப்படின்னா அது யாருக்கு சாதகமா இருக்கும், யாருக்கு பாதகமா மாறும்?
நிச்சயமா திமுகவுக்கு பாதகமா இருக்கும். ஏன்னா திமுக தான் அவர் கடுமையாக விமர்சனம் வச்சுட்டு இருக்காரு. சிறு குறு நடுத்தர தொழில் முனைவோர்கள், அதில் வேலை செய்யக்கூடிய கோடிக்கணக்கான பணியாளர்கள், அவங்கெல்லாம் வந்து இப்போ நிச்சயமா திமுக ஆட்சி மீது கடுமையான அதிருப்தி இருக்கிறாங்க.
நேயர்களுக்கு வணக்கம். மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு கலை அவர்களிடம் பேசலாம். வணக்கம்.
வணக்கம்ங்க. இல்லை, நாம் தமிழர் கட்சி ஏற்கனவே ஏழு சதம் வரைக்கும் வாக்குகள் வாங்கியிருக்காங்க, முப்பது லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்காங்க. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில். நாம் தமிழர் கட்சியை மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் வந்து சட்டமன்றத்துக்கு தான் அவங்க அதிகமாக விரும்புவாங்க. நாடாளுமன்றத்துக்கு அவ்வளோவா விரும்புறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நாடாளுமன்றத்தை அவங்க வரப்போகிறது இல்லை, அவங்க ஒரு தீர்மானிக்கக்கூடிய சக்தியாகவும் வர முடிய வாய்ப்பு இல்லை. இன்னொன்று, அவங்க முப்பது லட்சம் வாக்குகள் அதிகபட்சமாக அவங்க வாங்கினா கூட, மூணாவது பெரிய சக்தியாக அவங்க எமர்ஜ் ஆயிருந்தா கூட, அவங்க வந்து ஒரு இடத்துல கூட ஜெயிக்க முடியல இல்லை, அதான பிரச்சனை. இந்த first past the post election சிஸ்டத்தில் ஒரு இடத்துல ஜெயிக்கலைன்னா நீங்கள் தோத்து போயிட்டீங்க, முழுமையாக தோத்து போயிட்டீங்கன்னு தானே அர்த்தம். நீங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய வாக்கு வங்கியை வைத்துக்கொண்டு ஒரு இடத்துலயே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கணும்ல. நீங்கள் எத்தனை இடம் ஜெயிக்கிறீங்கிற பொறுத்தா உங்களுடைய உங்களுக்கு வெயிட்டேஜ் இருக்கும். நீங்கள் ஒரு இடத்துல கூட ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இல்லைங்கிறதான் உண்மை, நடைமுறை சாத்தியமானது அதுதானே. அதனால் நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் ஒரு ஸ்பில்ட் கேம் ப்ளே பண்ணலாம். அதாவது வந்து அவங்க நிற்கிறதுனால
வாக்குகளை பிரிக்கலாம்ல சார், வாக்குகளை பிரிக்கலாம்ல.
வாக்குகளை குறிப்பாக சிறுபான்மை சிறுபான்மை வாக்குகள் முழுமையாக திமுக போகிறத ஒரு பக்கம் அதிமுக பிரிக்கும், இவங்களும் பிரிக்கலாம், இவங்களும் பிரிப்பாங்க, அதுக்கான வாய்ப்பு இருக்குது. திமுகவுக்கு திமுகவை பலவீனப்படுத்துவதற்கு அவங்க தேர்தல் நிற்பது பயன்படும். அந்த வகையில் அது நிச்சயமா ஒரு பயன்.
இல்ல இப்ப இந்த இல்ல இப்ப நாம் தமிழர் கட்சி வந்து வாக்குகளை பிரிக்கிறாங்க அப்படின்னா அது யாருக்கு சாதகமா இருக்கும், யாருக்கு பாதகமா மாறும்?
நிச்சயமா திமுகவுக்கு பாதகமா இருக்கும். ஏன்னா திமுக தான் அவர் கடுமையாக விமர்சனம் வச்சுட்டு இருக்காரு. அந்த இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்யலைங்கிறதுக்காக அவர் ஒவ்வொரு மாவட்டந்தோறும் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தினார். அதனால இஸ்லாமியர்கள் கொஞ்சம் அவர் மேல கரிசனமா இருக்கிறாங்க, பலரும் போய் சேர்றாங்க, அவர்கிட்ட நிர்வாகிகளாகவும் இருக்காங்க, அவர் முக்கியத்துவம் கொடுக்குறாரு. ஆனால் இந்த பக்கம் பார்த்தா அதிமுகவுக்கு அது சாதகமாக இருக்கும். அது நிச்சயமா திமுகவுக்கு பாதகமாக இருக்கும். நாம் நாம் தமிழர் பிரிப்பது என்பது திமுகவோட வாக்குகளாக தான் இருக்கும். ஆனால் அது வந்து அதிமுகவுக்கு உதவி செய்யும். திமுகவில் சரிவு ஏற்பட்டால் அதிமுகவுக்கு அது பலம். நாமளும் தமிழர் தனியாக நின்னாலும் கூட நின்னாலும், அதிமுக கூட்டணியில் அவர் வந்து நின்னாலும் அவர் தனியாக நின்னாலும் ரெண்டுக்குமே வாய்ப்பு இருக்குது.
ஆனா அதி
எனக்கு தெரிஞ்சு மூணு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் தனியாக தான் நிற்பார். ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அதிமுக கூட்டணிக்கு வர்றது கடைசி கட்டத்தில் வாய்ப்பு இருக்கலாம். ஆனால் அவர் எப்படி நின்னாலும் அது அதிமுகவுக்கு சாதகம் தான்.
சார், ஆனா அதிமுகவுடைய வாக்குகளை தான் சீமான் பிரிக்கிறாரு அப்படிங்கிற பார்வையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது சரியான பார்வை இல்லைங்க. சீமான் ஏற்கனவே ஒரு இளைஞர்களை பட்டாளத்தை தன்னோட வச்சிருக்கிறாரு. அவங்க யாரோடையும் இல்லை, அவரோட இருக்காங்க. இப்போ இப்போ கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு லட்சம் பேர் இளைஞர்கள் புது வாக்காளர்கள் வர்றாங்க. அதுல ஒரு பகுதி அவரோட போவாங்க நிச்சயமா. ஆனா தேர்தல் களத்துல திமுக அதிமுக மா நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் இங்க காங்கிரஸா பிஜேபிங்கிற போட்டி போட்டி இல்லை, திமுகவா கா அதிமுக தான் போட்டி இருக்குது. அதனால நிச்சயமா அந்த இடத்துல அவருடைய வாக்குகள் வந்து அதிமுகவுக்கு சாதகமா இருக்கும். அவர் அதிகமாக பிரிக்க பிரிக்க விரும் பிரிக்கக்கூடிய வாக்குகள் வந்து சிறுபான்மையினர் வாக்குகள். அது பிரிச்சாருன்னா திமுக பலவீனமாகும், அது அதிமுகவுக்கு இன்டைரக்டா பலத்தை கொடுக்கும். இன்னொன்று, எங்க பாஜக திமுக மிஞ்சுது, இந்த சிறுபான்மை வாக்குகள் பதினாலு சதம் தமிழ்நாட்டில் பாஜக கூட்டணியில் அதிமுக இருந்தப்ப மொத்தம் திமுகவுக்கு போச்சு இல்லையா? அங்கதான் அந்த டிஃபரன்ஸ் இருக்கு. கிட்டத்தட்ட அவங்களுக்குள்ள மூணு பெர்சன்ட் தானே வித்தியாசம் இருக்குது. பதினாலு பெர்சன்ட் சிறுபான்மை அவங்களோட போகும்போது இந்த மூணு சதம் தோல்வி, அப்பயே இந்த மூணு சதம் தான் தோல்வி அவங்களுக்கு. ஆனால் இப்போ அவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அவங்களுக்கு வந்து அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் நிச்சயமாக அவங்க அதிமுக பக்கம் திரும்புவாங்க இந்த தேர்தலில். போக்குவரத்து தொழிலாளர்கள், சிறு குறு நடுத்தர தொழில் முனைவோர்கள், அதில் வேலை செய்யக்கூடிய கோடிக்கணக்கான பணியாளர்கள், அவங்கெல்லாம் வந்து இப்போ நிச்சயமாக திமுக ஆட்சி மீது கடுமையான அதிருப்தி இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் இப்போ அதிமுக பக்கம் நிச்சயமாக வருவாங்க. அவங்க சீமான் பக்கம் போகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. அதிருப்தியாளர்கள் வாக்குல சிறுபான்மையில தவிர பெரும்பகுதியான வாக்குகள் அதிமுகவுக்கு தான் வரும். அதனால அதிமுக வெற்றி வாய்ப்பு நிச்சயமா உறுதிப்படுத்தப்படும். சீமான் வந்து அதுல கொஞ்சம் ஆர்டர் அட்வான்டேஜா இருப்பார்.
ஆனா சார், இப்ப அதிமுக பக்கம் இஸ்லாமிய அமைப்புகளா இருக்கட்டும், இல்ல அந்த ஜாக்டோஜியோ போன்ற ஆசிரியர் சங்கங்களா இருக்கட்டும், அவங்களுடைய வாக்குகள்லாம் இந்த பக்கம் வரும்னா பிரதமர் வேட்பாளர் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி அதிமுக பக்கம் இருக்குல்ல. இப்ப இவங்க ஜெயிக்கிறாங்க, இவங்க அதிமுக வெற்றி பெறுது அப்படின்னு சொன்னா இந்த வாக்குகள் எப்படி மாறும், மத்தியில எந்த ஆட்சிக்கு அது போகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்போது அங்க ஒரு தடுமாற்றம் இருக்கும்ல. வெற்றியோ தோல்வியோ, இந்தி கூட்டணி வெற்றியோ தோல்வியோ, திமுகவுடைய பிரதமர் வேட்பாளர் அவங்க கூட்டணியில வெற்றி பெறக்கூடியவங்க இருப்பாங்க. இந்த பக்கம் அதிமுகவுக்கு யாரு பிரதமர் வேட்பாளர், நாளைக்கு வெற்றி பெறக்கூடிய இந்த எம்பிக்கள் யாருக்கு வந்து ஆதரவு தெரிவிப்பாங்க? இந்த குழப்பம் இருந்ததுன்னா எப்படி வருவாங்க?
இது குழப்பமே இல்லைங்க. எப்பயுமே அந்த நாடாளுமன்ற தேர்தல்களில் இப்போ உதாரணமாக இந்தி கூட்டணியில் காங்கிரஸ் வேட்பாளர் ராகுல் காந்தி தான் பிரதமர்னு ஒன்றும் சொல்லலையே. போன தேர்தலில் சொன்னாங்க திமுக, இந்த தேர்தல் அதையும் விட்டுட்டாங்க அவங்க. அவங்களே சொல்றது இல்லை, அங்கே தீர்மானிக்கப்படலை. அது அது தேர்தலுக்கு பிந்தி நாங்கள் முடிவு செய்வோம்னு சொல்லிட்டாங்க. அதனால் அங்கேயும் யாரும் இல்லையே. அப்போ அதனால அவங்களுக்கு வாக்கு கிடைக்காது சொல்லணுமா?
ஆனா பலமானதா இருக்காங்கல்ல சார், தலைவர்கள் நிறைய இருக்காங்கல்ல, தலைவர்களுக்கு பஞ்சம் இல்லையே.
திமுகவுக்கு வாக்கு கிடைக்கும்.
இந்தியா கூட்டணியில தலைவர்களுக்கு பஞ்சம் இல்லையே. மம்தா பானர்ஜி இருக்கிறாங்க, நாளைக்கு ஸ்டாலின் அவர்கள் கூட ஒரு ஆசை இருக்கலாம் தேசிய அரசியல்ல போறதுக்கு. அங்க சரத்பவார் இருக்காங்க, இந்த மாதிரி நிறைய தலைவர்கள் இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா மோடி அவர்கள் தானே. நீங்க அதை எப்படி நீங்க அவாய்ட் பண்ணிட முடியும்? அப்படி அவாய்ட் பண்ணுனா இங்க உங்களை நம்பி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிமுகவை நம்பி வருவாங்களா?
இந்தி கூட்டணியில இருக்கக்கூடிய தலைவர்கள் இருக்காங்க, நான் ஒத்துக்கிறேன். ஆனா அவங்க பிரச்சனை தொண்டர்கள் இல்லையே. அவங்க ஜெயிச்சாதானங்க பிரதமருங்கிற பேச்சு. அவங்க ஜெயிச்சு வர்றதுக்கான வாய்ப்பு இந்தி கூட்டணியே உடைஞ்சிட்டு இருக்குது, சுக்குநூறா உடைஞ்சிட்டு இருக்குது. அவங்களுக்கு என்ன வாய்ப்பு இருக்கு? எதை நம்பி தமிழ்நாட்டில் திமுக மக்கள் ஓட்டு போடுவாங்க? உம் இது காங்கிரஸ் ஆட்சியை பிடிக்கும்.
சரி, அதிமுகவுக்கு எப்படி வருவாங்க அதை சொல்லுங்க.
அதிமுக என்ன சொல்லுது? நாங்க எங்களுக்கு கிடைக்கிற நீங்க வாக்கு போட்டீங்கன்னா, எங்களை தேர்ந்தெடுத்தீங்கன்னா நாங்க தமிழக உரிமைகளுக்காக ஃபைட் பண்ணுவோம். அங்க போய் நாங்க தமிழக உரிமைகளுக்காக ஃபைட் பண்ணுவோம். எந்த ஆட்சி அமைஞ்சாலும் அதில் நாங்கள் அவங்களோட போராடுவோம். முப்பத்தி ஏழு எம்பிக்கள் இருந்தாங்க. காவிரி நதிநீர் ஆணையம் அமைப்பதில் சுணக்கம் காட்டிச்சு பாஜக அரசு. அந்த கூட்டணியில தான் இருந்தாங்க, ஆட்சியில இல்லை, வெளியில கூட்டணியில இருந்தாங்க. ஆனால் அதை கடுமையாக அந்த நாடாளுமன்றத்தை இருபத்தி நான்கு ரெண்டு நாள் முடக்கி அந்த அரசாங்கம் பணிந்தது இல்லை. காவிரி மேலாண்மை வாரியம் அமைத்த பிறகு தானே அந்த போராட்டத்தை நாடாளுமன்ற முடக்கத்தை கைவிட்டாங்க. அது மாதிரி பல விஷயங்கள்ல எங்களால் அங்கே போராடி தமிழகத்தினுடைய நலனை பாதுகாக்க முடியுங்கிறாங்க அவங்க. அதுக்கு நாங்கள் அங்கே போகணுங்கிறாங்க. திமுக இப்போ முப்பத்தெட்டு எம்பி திமுக காங்கிரஸ் எல்லாம் கூட்டணி சேர்ந்து அங்கே என்ன பண்ணுறாங்க? போராட்டம் நடத்துகிறாங்களா? சில பிரச்சனைகளை எழுப்புறாங்க, அதோடு சரி.
அவங்களால நாடாளுமன்றத்தை முடக்க முடியுதா? அதனால எல்லாரும் முடக்கும் போது அவங்களும் முடக்கிறாங்க, அது வேற விஷயம். தமிழக நலன்களுக்காக அந்த பிரச்சனைகள்ல அவங்க எதுவும் செய்யறது இல்லை அப்படிங்கிறது தான் அதிமுக சொல்லுது. அதிமுக போனா செய்வோம், ஏற்கனவே செஞ்சிருக்கிறோம், அதுதான் அவங்க சொல்றாங்க. அதுக்காக எங்களுக்கு வாக்களிங்கிறாங்க, எங்களை தேர்ந்து செய் தேர்வு செய்யுங்க, நாங்க போனா அதுக்கு தமிழகத்தினுடைய குரலை எங்க எதிரொலிப்போம் அப்படின்னு சொல்றாங்க.
சரி, இப்ப நீங்க சொல்றீங்க திமுகவும் பாஜகவும் மறைமுக
அது அது மக்கள் அது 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 மக்கள் மத்தியில் ம் திமுக பாஜகவுக்கும்
இல்ல திமுகவும் பாஜகவும் மறைமுகமாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கிறாங்க அப்படிங்கறத நீங்க சொல்றீங்க. இதுவே அதிமுக வெற்றி பெற்றதற்கு பிறகு பாஜகவுக்கு ஒரு பெரும்பான்மை தேவைங்கிறப்ப இவங்க ஆதரவு கொடுக்க மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? எதை நம்பி இப்ப தேர்தலுக்கு முன்பு இஸ்லாமிய அமைப்புகள், சிறுபான்மையினரா இருக்கட்டும் மற்ற அமைப்புகள் எப்படி தேடி வர முடியும்? அதற்கான உத்தரவாதம் என்ன கொடுக்கும் அதிமுக?
நீங்க அதிமுக உத்தரவாதம் கொடுத்துருக்குது, திமுக பாஜகவோட ஆட்சி சேர்ந்து ஆட்சி அமைக்காதுங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம்? திமுக ஏதாவது உத்தரவாதம் கொடுத்துருக்கா? இல்லையே. இப்போ அவங்க நெருக்கமாக போயிட்டு இருக்கிறாங்க அவங்க. ஆனால் அதிமுக என்ன சொல்லியிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் கூட்டணி இல்லைங்கிறாங்க. முப்பத்தேழு எம்பிக்கள் வச்சிருந்த போய் நாங்கள் அந்த கூட்டணி அரசாங்கத்தில் சேரலை, நாங்கள் மத்திய அரசாங்கத்தில் நாங்கள் பங்கு பெறலை. ஆனால் திமுக எல்லா காலத்திலையும் மத்திய அரசாங்கத்தில் பங்கு பெற்றுக்கொண்டே இருக்குது. மத்திய அரசாங்கத்தில் பங்கு பெற்று தமிழக நலன்களை எதை மீட்டாங்க, மாநில உரிமைகளை எதை மீட்டாங்க? ஒன்று சொல்லுங்க, ஒன்றுமே செய்யலையே. அப்படி பார்க்கும்போது நாங்கள் நாங்கள் அந்த கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் கூட்டணி இல்லைங்கிறோம். அப்படின்னா நாங்கள் இடையில எப்படி அவங்க கூட்டணியில் போய் சேர முடியும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் நாங்கள் தனித்து தான் நிற்போம்னு சொல்லிட்டாங்க அதிமுக. அவங்க எப்படி இடையில போய் கூட்டணியில் சேருவாங்க? வாய்ப்பு இல்லை. அந்த வகையில் அதிமுக கேரண்டி இருக்குது, திமுக அங்கே சேராதுங்கிறதுக்கு கேரண்டி இல்லை.
சரி சரி, ஆஹ் நிறைய அலசல்கள் பார்த்துட்டோம், விரிவா பேசியிருக்கோம் சார். நன்றி சார் உங்களுடைய தகவல்களுக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். நீங்க சொன்ன மாதிரி ஆஹ் இன்னும் ஒரு மாத காலம் கூட இருக்காது, அதற்குள்ளாக முழு வடிவம் யார் எந்த கட்சியில என்னென்ன கூட்டணி அப்படிங்கறதெல்லாம் முழு விவரமும் தெரிய வரும். நன்றி சார் உங்களுடைய தகவல்களுக்கு.
நன்றிங்க.